வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 New Syllabus படி அலகு 2 சொல்லகராதியிலிருந்து இரு பொருள் தரும் சொற்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியதும் அனலைஸ் பண்ணி டோட்டலாக 160 கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேங்க. இந்த 160 கொஷின்ஸ் எடுக்கிறதுக்காக நான் சீரியஸாகவே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலில் நம்ம மாணவர்களுக்கு தரமான வீடியோவாக நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா பக்கமும் இருக்கிறது தேடி பிடிச்சி ஒரே பக்கமாக நான் கொண்டு வந்திருக்கிறேங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். குரூப் 4 எக்ஸாமில் 2 வினா உறுதியாக கேட்பாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உன்னோட மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரு பொருள் தரும் சொற்கள். இரு பொருள் தரும் சொற்கள்லாம் என்னங்க? ஒரே சொல்லுக்கு அதன் சூழ்நிலைக்கேற்ப இரண்டு வெவ்வேறு அர்த்தங்கள் உள்ள சொற்களே இரு பொருள் தரும் சொற்கள் எனப்படும். அம்பி என்பது படகு தோணி. அம்பி என்பது படகு தோணி. அடவி என்பது காடு மிகுதி. அடவி என்பது காடு மிகுதி. அல் என்பது இருள் வறுமை. அல் என்பது இருள் வறுமை. ஆ என்பது பசு இரக்கம். ஆ என்பது பசு இரக்கம். ஆக்கம் என்பது செல்வம் காற்று. ஆக்கம் என்பது செல்வம் காற்று. ஆறு என்பது என் நதி. ஆறு என்பது என் நதி. ஆழி என்பது மோதிரம் கடல். ஆழி என்பது மோதிரம் கடல். இன்னல் என்பது துன்பம் கவலை. இன்னல் என்பது துன்பம் கவலை. இந்து என்பது சமயம் மதம். இந்து என்பது சமயம் மதம். இகல் என்பது பகை வலிமை. இகல் என்பது பகை வலிமை. இடர் என்பது துன்பம் நோய். இடர் என்பது துன்பம் நோய். இருள் என்பது பகை துன்பம். இருள் என்பது பகை துன்பம். உழுவை என்பது புலி மீன் வகை. உழுவை என்பது புலி மீன் வகை. ஏர் என்பது அழகு கலப்பை. ஏர் என்பது அழகு கலப்பை. நூல் என்பது ஆடை நூல் பாடநூல். நூல் என்பது ஆடை நூல் பாடநூல்.
ஈனும் என்பது தரும் உண்டாக்கும். ஈனும் என்பது தரும் உண்டாக்கும். தெரு என்பது பகை தண்டித்தல். தெரு என்பது பகை தண்டித்தல். மெய் என்பது உடல் உண்மை. மெய் என்பது உடல் உண்மை. நாமம் என்பது பெயர் அச்சம். நாமம் என்பது பெயர் அச்சம். நுதல் என்பது நெற்றி புருவம். நுதல் என்பது நெற்றி புருவம். நமன் என்பது யமன் எம்மவன். நமன் என்பது யமன் நம்மவன். நடலை என்பது துன்பம் அசைவு. நடலை என்பது துன்பம் அசைவு. நகை என்பது நகைத்தல் அணிகலன். நகை என்பது நகைத்தல் அணிகலன். குஞ்சு என்பது தலைமுடி விருது. குஞ்சு என்பது தலைமுடி விருது. குன்று என்பது மலை மேடு. குன்று என்பது மலை மேடு. கான் என்பது காடு மனம். கான் என்பது காடு மனம். கழல் என்பது பாதம் காலணி. கழல் என்பது பாதம் காலணி. கமலம் என்பது தாமரை நீர். கமலம் என்பது தாமரை நீர். கிரி என்பது மலை பன்றி. கிரி என்பது மலை பன்றி. கிளை என்பது சுற்றம் மரக்கிளை. கிளை என்பது சுற்றம் மரக்கிளை. கவிகை என்பது குடை ஈகை. கவிகை என்பது குடை ஈகை. கரம் என்பது கை வரி. கரம் என்பது கை வரி. புயல் என்பது மேகம் நீர். புயல் என்பது மேகம் நீர். புனல் என்பது நீர் ஆறு. புனல் என்பது நீர் ஆறு. புத்தி என்பது அறிவு மனம். புத்தி என்பது அறிவு மனம். புல் என்பது பறவை வண்டு. புல் என்பது பறவை வண்டு. பனை என்பது மூங்கில் பெருமை. பனை என்பது மூங்கில் பெருமை. படி என்பது நூலைப்படி வாயிற்படி. படி என்பது நூலைப்படி வாயிற்படி. பிணி என்பது நோய் துன்பம். பிணி என்பது நோய் துன்பம். தலை என்பது சிறப்பு உச்சி. தலை என்பது சிறப்பு உச்சி. துடி என்பது பறை உதடு. துடி என்பது பறை உதடு. திரை என்பது அலை சுருள். திரை என்பது அலை சுருள். திங்கள் என்பது நிலவு மாதம். திங்கள் என்பது நிலவு மாதம்.
மாதிரம் என்பது மலை ஆகாயம். மாதிரம் என்பது மலை ஆகாயம். மனை என்பது வீடு மனைவி. மனை என்பது வீடு மனைவி. மறை என்பது மான் தவளை. மறை என்பது மான் தவளை. மாலை என்பது காலம் பூமாலை. மாலை என்பது காலம் பூமாலை. மதலை என்பது துணை குழந்தை. மதலை என்பது துணை குழந்தை. கோடு என்பது தந்தம் கொம்பு. கோடு என்பது தந்தம் கொம்பு. கேழல் என்பது பன்றி நிறம். கேழல் என்பது பன்றி நிறம். கேசரி என்பது சிங்கம் இனிப்பு. கேசரி என்பது சிங்கம் இனிப்பு. மேனி என்பது உடல் நிறம். மேனி என்பது உடல் நிறம். மேதி என்பது எருமை நெற்களம். மேதி என்பது எருமை நெற்களம். சேய் என்பது குழந்தை மூங்கில். சேய் என்பது குழந்தை மூங்கில். சந்தம் என்பது அழகு நிறம் ஓசை நயம். சந்தம் என்பது அழகு நிறம் ஓசை நயம். சிரம் என்பது தலை உச்சி. சிரம் என்பது தலை உச்சி. சுவடி என்பது நூல் ஓலை புத்தகம். சுவடி என்பது நூல் ஓலை புத்தகம். வனம் என்பது காடு சோலை. வனம் என்பது காடு சோலை. ஞாலம் என்பது உலகம் விந்தை. ஞாலம் என்பது உலகம் விந்தை. விரை என்பது மணம் தேன். விரை என்பது மணம் தேன். கலிங்கம் என்பது தும்மட்டி மிளகு. கலிங்கம் என்பது தும்மட்டி மிளகு. கலை என்பது அழகு நுட்பமான. கலை என்பது அழகு நுட்பமான. கவி என்பது அழகு குரங்கு. கவி என்பது அழகு குரங்கு. ஓடு என்பது ஓடுகிறது வீட்டுக்கூரை. ஓடு என்பது ஓடுகிறது வீட்டுக்கூரை. இடி என்பது இடித்த மின்னலுடன் கூடிய இடி. இடி என்பது இடித்த மின்னலுடன் கூடிய இடி. கல் என்பது பாறைகள் கற்றல். கல் என்பது பாறைகள் கற்றல். விளக்கு என்பது விளக்குவது ஒளி. விளக்கு என்பது விளக்குவது ஒளி. சொல் என்பது சொல்லுதல் கிளவி பதம் மொழி. சொல் என்பது சொல்லுதல் கிளவி பதம் மொழி. மாலை என்பது பூமாலை மாலை பொழுது. மாலை என்பது பூமாலை மாலை பொழுது.
அகம் என்பது வீடு மனம். அகம் என்பது வீடு மனம். கை என்பது உறுப்பு கரம். கை என்பது உறுப்பு கரம். வசை என்பது குற்றம் பழி. வசை என்பது குற்றம் பழி. தா என்பது கொடு கேட்டது. தா என்பது கொடு கேட்டது. கா என்பது காத்தல் சோலை. கா என்பது காத்தல் சோலை. கடல் என்பது பறவை முன்னீர். கடல் என்பது பறவை முன்னீர். பெண் என்பது நங்கை மங்கை. பெண் என்பது நங்கை மங்கை. சூரியன் என்பது கதிரவன் ஞாயிறு. சூரியன் என்பது கதிரவன் ஞாயிறு. கிளி என்பது தத்தம் சுகம் கிள்ளை. கிளி என்பது தத்தம் சுகம் கிள்ளை. குழந்தை என்பது மகவு குழவி சேய். குழந்தை என்பது மகவு குழவி சேய். பார் என்பது உலகம் காண். பார் என்பது உலகம் காண். இசை என்பது புகழ் பாட்டு. இசை என்பது புகழ் பாட்டு. பிடி என்பது பெண் யானை பிடித்துக்கொள். பிடி என்பது பெண் யானை பிடித்துக்கொள். திங்கள் என்பது மாதம் சந்திரன். திங்கள் என்பது மாதம் சந்திரன். வலி என்பது வலிமை நோவு. வலி என்பது வலிமை நோவு. மறை என்பது வேதம் மறைத்தவை. மறை என்பது வேதம் மறைத்தவை. நாண் என்பது வெட்கப்படு கயிறு. நாண் என்பது வெட்கப்படு கயிறு. மெய் என்பது உடல் மெய்யெழுத்து. மெய் என்பது உடல் மெய்யெழுத்து. அன்னம் என்பது சோறு பறவை. அன்னம் என்பது சோறு பறவை. நகை என்பது அணிகலன் புன்னகை. நகை என்பது அணிகலன் புன்னகை. மாடு என்பது விலங்கு செல்வம். மாடு என்பது விலங்கு செல்வம். பார் என்பது உலகம் பார்த்தல். பார் என்பது உலகம் பார்த்தல். உடுக்கை என்பது ஆடை இசைக்கருவி. உடுக்கை என்பது ஆடை இசைக்கருவி. ஞாயிறு என்பது கிழமை சூரியன். ஞாயிறு என்பது கிழமை சூரியன். அரி என்பது சிங்கம் திருமால். அரி என்பது சிங்கம் திருமால். கரி என்பது யானை நஞ்சு. கரி என்பது யானை நஞ்சு. மாரி என்பது மழை மேகம். மாரி என்பது மழை மேகம்.
கார் என்பது மேகம் எருமை. கார் என்பது மேகம் எருமை. மா என்பது விலங்கு மாமரம். மா என்பது விலங்கு மாமரம். கா என்பது சோலை காப்பாற்று. கா என்பது சோலை காப்பாற்று. அணி என்பது வரிசை அணிந்துகொள். அணி என்பது வரிசை அணிந்துகொள். தை என்பது மாதம் தைத்தல். தை என்பது மாதம் தைத்தல். கோல் என்பது தடி எழுதுகோல். கோல் என்பது தடி எழுதுகோல். பிணி என்பது நோய் துன்பம். பிணி என்பது நோய் துன்பம். பனை என்பது மூங்கில் பெருமை. பனை என்பது மூங்கில் பெருமை. புனல் என்பது நீர் ஆறு. புனல் என்பது நீர் ஆறு. கல் என்பது கற்றல் இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள். கல் என்பது கற்றல் இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள். இடர் என்பது துன்பம் நோய். இடர் என்பது துன்பம் நோய். உழுவை என்பது புலி மீன் வகை. உழுவை என்பது புலி மீன் வகை. அலை என்பது கடலலை அலைந்து திரிதல். அலை என்பது கடலலை அலைந்து திரிதல். மாலை என்பது பொழுது தார். மாலை என்பது பொழுது தார். குன்று என்பது மலை மேடு. குன்று என்பது மலை மேடு. துடி என்பது பறை உதடு. துடி என்பது பறை உதடு. மாதிரம் என்பது மலை ஆகாயம். மாதிரம் என்பது மலை ஆகாயம். சந்தம் என்பது அழகு ஓசை நயம். சந்தம் என்பது அழகு ஓசை நயம். செப்புதல் என்பது பேசுதல் விளம்புதல். செப்புதல் என்பது பேசுதல் விளம்புதல். கூவல் என்பது நீர்நிலை பள்ளம். கூவல் என்பது நீர்நிலை பள்ளம். வன்மை என்பது ஈகை வலிமை. வன்மை என்பது ஈகை வலிமை. இதழ் என்பது கண்மை உதடு. இதழ் என்பது கண்மை உதடு. தார் என்பது மாலை படை. தார் என்பது மாலை படை. பணி என்பது வேலை பணிவு. பணி என்பது வேலை பணிவு. கப்பல் என்பது வங்கம் நாவாய். கப்பல் என்பது வங்கம் நாவாய். களை என்பது வயலில் களை முகத்தின் ஒளி. களை என்பது வயலில் களை முகத்தின் ஒளி. உறவு என்பது சுற்றம் விருப்பம். உறவு என்பது சுற்றம் விருப்பம். திணை என்பது ஒழுக்கம் நிலம். திணை என்பது ஒழுக்கம் நிலம். ஓவியம் என்பது சித்திரம் படம். ஓவியம் என்பது சித்திரம் படம். கடை என்பது முடிவு அங்காடி. கடை என்பது முடிவு அங்காடி.
ஆக்குதல் என்பது செய்தல் சமைத்தல். ஆக்குதல் என்பது செய்தல் சமைத்தல். உயர்ந்தோங்கு மலை என்பது உயர் ஓங்கு. உயர்ந்தோங்கு மலை என்பது உயர் ஓங்கு. துய்ப்பது என்பது கற்பது தருதல். துய்ப்பது என்பது கற்பது தருதல். தாமம் என்பது கயிறு பூமாலை. தாமம் என்பது கயிறு பூமாலை. முறைமை என்பது கட்டளை உரிமை. முறைமை என்பது கட்டளை உரிமை. உரம் என்பது வலிமை எரு. உரம் என்பது வலிமை எரு. நிறை என்பது சார்பு எடை. நிறை என்பது சார்பு எடை. தாரணி என்பது வையம் உலகம். இந்த தாரணியை வந்து தரணின்னு சொல்லுவாங்க. வையம் உலகம். மது என்பது தேன் கள். மது என்பது தேன் கள். நாடி என்பது ஆராய்ந்து தேடி. நாடி என்பது ஆராய்ந்து தேடி. மேவலால் என்பது பொருந்துவதால் பெறுதலால். மேவலால் என்பது பொருந்துவதால் பெறுதலால். வரி என்பது வருவாய் எழுத்து வரி வடிவம். வரி என்பது வருவாய் எழுத்து வரி வடிவம். நட என்பது நடுதல் நடத்தல். நட என்பது நடுதல் நடத்தல். வழக்கு என்பது நீதிமன்றத்தில் தொடுப்பது பேச்சு வழக்கு. வழக்கு என்பது நீதிமன்றத்தில் தொடுப்பது பேச்சு வழக்கு. மரம் என்பது அரசன் குதிரை. மரம் என்பது அரசன் குதிரை. சூடு என்பது சுடுதல் மாலை சூடுவது. சூடு என்பது சுடுதல் மாலை சூடுவது. பொருள் என்பது விளக்கம் பண்டம். பொருள் என்பது விளக்கம் பண்டம். பால் என்பது இனம் பருகுவது. பால் என்பது இனம் பருகுவது. துளை என்பது துவாரம் தொந்தரவு. துளை என்பது துவாரம் தொந்தரவு. முறைமை என்பது கட்டளை உரிமை. முறைமை என்பது கட்டளை உரிமை. துணி என்பது துன்பம் கோபம். துணி என்பது துன்பம் கோபம். கோ என்பது அரசன் பசு. கோ என்பது அரசன் பசு. செய் என்பது செயலை செய் வயல் நிலம். செய் என்பது செயலை செய் வயல் நிலம். படி என்பது முகத்தல் அளவை மாடிப்படி. படி என்பது முகத்தல் அளவை மாடிப்படி. வேண்டல் என்பது விரும்புகை விண்ணப்பம். வேண்டல் என்பது விரும்புகை விண்ணப்பம். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.